ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதி ராமானுஜாய நம. ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயண சத் சங்கத்திற்கு எல்லோரையும் அழைக்கிறோம். ஸ்ரீமன் நாராயண சரண சத் சங்கத்துக்கு எல்லோரையும் அழைக்கிறோம். இன்று திருப்பாவை 4வது பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆழில் புக்கு முகந்து விடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மைக்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாங்கு முதைத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்தராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்ற ஆண்டாள் பாசுரம். மகாபாரதத்தில் விராட்ட பருவம் படித்தால், வருண ஜபம் படித்தால் மழை பெய்யும் என்பார்கள். அதேபோல் அடியேனுக்கு இந்த ஆழிமழை கண்ணா என்ற பாசுரம் மழைக்காக நான் ஜபிக்கும் பாசுரம் இது. பொதுவாக ஒவ்வொரு பதத்திற்கும் பலர் விளக்கங்கள் சொல்லலாம். என்ற மின்னல்களுடன் இடிகளுடன் மழை பெய்து அந்த மழையில் நாங்கள் மார்கழி நீராடி மார்கழி மாத விரதம் திருப்பாவை நோன்பு இருக்க வேண்டும் என்று பொதுவாக ஒரு அர்த்தம் சொல்லலாம். இதில் இரண்டு விஷயங்கள் மட்டும் நாம் குறிப்பாக பார்க்கலாம். வலம்புரி போல் நின்றதிர்ந்து என்ற ஒரு வார்த்தை ரொம்ப சிரேஷ்டமான ஒரு வார்த்தை. ஏனென்றால் கண்ணன் அதிகமாக பாஞ்சஜன்யத்தை பயன்படுத்தவில்லை. சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தியது போல் பாஞ்சஜன்யத்தை வலம்புரி சங்கை தன் சங்கை பயன்படுத்தவில்லை. ஒரே ஒரு தரம் குருக்ஷேத்திர போர் தொடங்கும்போது பகவத்கீதை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு வர்ணிக்கும் போது முதலில் கண்ணன், அர்ஜுனன், பீஷ்மர் இவர்கள் எல்லாரும் அவரவர்களுடைய சங்கம் எடுத்து போர் தொடங்குவதை அறிவித்தார்கள். அப்பொழுது கண்ணன் தன்னுடைய பாஞ்சஜன்யம் என்ற சங்கை எடுத்து ஊதினான். அந்த சத்தத்திற்கு துரியோதனாதிகளின் அனைவரின் இதயங்கள் மரண பயத்தால் அதிர்ந்தது என்ற வர்ணனை வருகிறது. அதேபோல் ஏனென்றால் கண்ணனுடைய சங்கல்பம்தான் பூபாரம் குறைப்பு. பூபாரம் என்றால் எல்லா மக்களையும் அல்ல, தீயவர்களை அழித்து நல்லவர்களை காத்து தர்மத்தை காப்பதற்காக பூபாரம் குறைப்பதாக சங்கல்பம் செய்து கொண்டான். அப்படி செய்து கொண்ட சங்கல்பத்தை தான் நிறைவேற்றப் போவதாக அறிவிப்பதாக தன்னுடைய பாஞ்சஜன்ய சங்கத்தை எடுத்து ஊதி கெட்டவர்கள் கயவர்களின் இதயத்தை அதிரச் செய்தான். இதை தான் இங்கு சொல்கிறார். வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல். மிகவும் மிகவும் அழகான வரிகள்.
பாகவதம் திருப்பாவை என்றாலே முழு பாகவதமும் வந்துவிடும். இதில் இந்த பாசுரம் ராமாவதாரம். சார்ங்கம் என்பது சார்ங்கபாணி ஆராவமுத பெருமாள் ராமர் அவருடைய வில்லுக்கு சார்ங்கம் என்று பெயர். அந்த வில்லை அவர் தாழ்த்தாமல் அப்படியே வைத்துக்கொண்டு போர் புரிந்தார். எப்பொழுது கரதூஷணாதிகள் 14,000 பேரை அவர் ஒரு முகூர்த்த நேரத்தில் அத்தனை பேரையும் வதம் செய்தார். முன்கால் வைத்தது, பின்கால் வைத்தது, இந்த முன்பின் வைத்த கால்களை நகர்த்தாமல் சாங்கம் என்னும் வில்லை தாழ்த்தாமல், உயர்த்திய வில்லை தாழ்த்தாமல் சாங்கம் உதைத்த சரமழை போல், சரமழை அதாவது அம்புகள் மழையாக 14,000 பேர் மேல் அம்புகள் தொடுப்பதென்றால் சாதாரண விஷயம் இல்லை. அதிலும் நகர முடியாமல், நகராமல், வில்லை தாழ்த்தாமல் ஒரே மாதிரி நின்று 16,000 பேர்கள் அழித்தார். அவர் மேலும் நிறைய காயங்கள், அவர்கள் அரக்கர்கள் வீசிய அம்புகள், கல்லுகள் இவற்றால் காயங்கள் வேறு, அத்தனை பேரையும் அழித்தார். மகா வீரம். இந்த வீரத்தை தாயார் பார்த்தார். இதுதான் மிகவும் தாயார் அதுக்கு பிறகு ராமருடைய வீரத்தை பார்க்க போவதில்லை, முன்னமும் பார்த்ததில்லை. ஒரு தடவை அவர் ராமர் காட்டுக்கு அழைத்து போக மறுக்கும்போது ராமரிடம் சிலேடையாக சொல்கிறார், ஜனகர் ஒரு ஆண்மகனை என்று நினைத்து ஒரு பெண்ணுக்கு கொடுத்து விட்டாரோ என்று நாளைக்கு பேச்சு வரும், என்னை அழைத்து போகவில்லை என்றார் என்று பேசுகிறார். உடனே ராமர் சிரித்து கொண்டு அவளை தன்னுடன் அழைத்து செல். அப்படி தான் ராமருடைய வீரத்தை ஸ்லேடை செய்ததன் சீதை இப்பொழுது ராமருடைய வீரத்தை கண்குளிர பார்க்கிறாள். பொதுவாக தாயாருக்கு யாரையும் கொல்வது, இம்சைப்படுத்துவது என்பது பிடிக்காது. பெருநாளில் ஆஞ்சநேயர் அரக்கிகளை அழிக்கிறேன் என்ற போதும் கூட அவர்களை நான் மன்னித்து விடேன், விட்டுவிடு என்கிறாள். அப்படி கருணையிலம் கொண்ட தாயாரே கூட ராமர் செய்த போரை பார்த்து பபுவ துஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஸ்வசியை, அத்தனை முனிவர்கள் கூட வருகிறார்கள், அவர்களுக்காக தான் இந்த போர் நடந்தது. அப்படி முனிவர்களை காப்பேன் அரக்கர்களிடம் என்ற விரதம், என்னுடைய விரதம் நல்லவர்களை காப்பது என் விரதம். சீதையே போனாலும் சரி, லக்ஷ்மணரே இழக்க நேரிட்டாலும் சரி, என் விரதத்தை விடமாட்டேன் என்று முனிவர்களுக்காக இந்த போர் தொடங்கி அத்தனை பேரையும் அழித்தார் அல்லவா. அத்தனை முனிவர்கள் எதிரிலும் மிக மிக சந்தோஷப்பட்டு வெட்கம் விட்டு தன்னுடைய கணவரை பரிஸ்வஜை ஆறத் தழுவிக்கொண்டாள். இது மிகவும் மிகவும் ரசிக்கும்படியான, மனதை உருக்கும்படியான ஒரு ஒரு நிகழ்வு. தாயாரும் பெருமாளும் நமக்கு எப்படி தம்பதிகள் இருக்க வேண்டும் என்பதை புரிய வைக்கதான் இதுபோல நடந்து கொண்டார்கள், காட்டி கொடுத்தார்கள். அப்படி அவரை ராமரை கட்டிக்கொண்டதும் அடியனுடைய அபிப்பிராயம். முனிவர்களுக்கு ஆசை வந்துவிட்டது, ராமரை தாங்களும் ஆறத் தழுவிக்கொள்ள வேண்டும் என்று. எல்லாம் அறிந்த ராமர் மனதால் அவர்களை ஆசீர்வதித்தார். அடுத்த பிறவியில் முடியும் என்றார். அடுத்த பிறவியில் கண்ணனாக வந்து அத்தனை முனிவர்களும் கோபியர்களாக வந்து ராமருடன் கண்ணனுடன் ராசலீலை செய்தார்கள், மகிழ்ந்தார்கள். அவர்களுடைய ஆசை தீர்ந்தது. இப்படி தாழாதே சாங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் நமக்கு எதுக்கு, நமக்கு ஏன் இது போல சரமழை? நம்மளுடைய வினைகள் பாவங்கள் வெப்பமாக நம்மளை தகிக்கின்றன. பெருமாளுடைய கருணையால் நமக்கு இந்த வெப்பம் வினைகள் அழிந்து போய் நாம் மகிழ்வாக இருந்து இந்த மார்கழி நோன்பை நடத்தி கொண்டு கண்ணனுடன் என்றும் நிரந்தரமாக சந்தோஷமாக இருக்க நோன்பிருக்க ஆண்டாள் நம்மை அழைக்கிறார். வாருங்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம்.